வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து ஒரு புது ஏரிக்கு வந்திருக்கிறோம்.
இந்த டைம் வரணும்னு எதிர்பார்க்க மாட்டேன்.
இந்த இடமும் புதுசு. ஸோ இன்றைக்கி இங்கே தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் பால் செட்டும் ராடும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஸோ இதில் மீன் கிடைக்குதுன்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல இடமா தேடி அந்த இடத்துல உட்காந்து நம்ம மீன் பிடிக்கணும். ஸோ அந்த ஸ்பாட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க.
ம்.
அதுக்கப்புறமா பால் செட் போட்டுட்டு மண்புழு கோத்து ராடை ரெடி பண்ணோம்.
இப்போதானடா.
இந்த ஏரியை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய தாமரை இலைகளாலும் பூவாலும் நிறைஞ்சிருந்தது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல தாமரை பூக்கள் இலைகள்லாம் சூழ்ந்து அழகாக காட்சி அளிச்சுது. ஸோ எந்த இடத்துல கேப்பு கிடச்சதோ அந்த இடத்துக்கு வந்து மீன் பிடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் நடந்து வர வேண்டியதாக இருந்தது. இந்த இடம் பார்த்திங்கன்னா மீன் பிடிக்க நல்லா வசதியாக இருந்தது. ஸோ இன்றைக்கி மண்புழு கோத்து நல்லா உட்கார்ந்து மீன் பிடிக்க வசதியாக இருந்தது. இடத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்ச தம்பி தான் கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ இன்றைக்கி இந்த இடத்துல நிறைய மீன் இருக்குன்னு சொல்கிறாரு.
ம்.
ஸோ என்ன மீன் கிடைக்குதோ அதை இன்றைக்கி வீடியோவில் போடுறோம்.
இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லைல்ல உங்களுக்கு?
எதில் மீன் பிடிக்கலாம் ஜாலியாக இருக்குண்ணே. ம்.
தூண்டி போட்ட உடனே பார்த்தீங்கன்னா மீன்கள் நல்லா தட்டுது.
கரையிலே போயிடணா.
அந்த தக்கையை பார்த்தீங்கன்னாலே தெரியும், சூப்பராக தட்டி உள்ளே இழுத்துட்டு போகுது.
இனிமேல் இவர் தான் மாட்டுவார் பாருங்க.
ம்.
மாட்டோமா மாட்டேன் இருக்கு.
சில இடத்துலலாம் போனீங்கன்னா ரொம்ப நேரம் மீனுக்காக காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். பட்டு இங்கே வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா போட்டதுலேருந்தே நல்லாவும் தட்டுது, நல்ல மீனும் கிடைக்கிது. ஸோ எப்பயுமே நம்ம ஏரியிலேயே இருக்கக்கூடிய ஜிலேபி மீன்கள் அதிகமாக இங்கே இருக்குது. ஸோ அதுதான் இப்போ கிடச்சிக்கிட்டு இருக்குது.
கேட்
கேட்ஃபிஷ் கூட இருக்கா?
ம்.
சரி ஓகே, எது கிடைச்சாலும் பெருசாக கிடைச்சா கேமராவுக்கு நல்லது தான். இல்லை ரைட்டா? பெரிய மீன், பெரிய மீன்,
ஆ, ரெடியாக தாங்க நான்.
பெரிய மீன்.
சூப்பர்.
பொறுமையாக இருங்க, எடுத்து இதில் போடுற வரையும் இதை வந்து இப்படி பிடிக்கணும்.
இது உள்ள கையை விட்டு பெரிய சைஸ்னால் இப்படி தான் பிடிக்கணும். இதை பிடிச்சா இது பாருங்க, முள் பாருங்களேன், செம்ம குத்துது. அவ்வளோ ஷார்ப் இந்த முள். மற்ற மீனுக்கெல்லாம் அந்த ஷார்ப்லாம் இல்லை, இதுதான் ஷார்ப். அது
தொடர்ச்சியாக மீன் கிடச்சிக்கிட்டே இருக்குது. மீடியம் சைஸ்லேயும் கொஞ்சம் பெரிய சைஸ்லேயும் நல்லாவே தட்டுது, நல்லாவும் கிடைக்குது. நான் உட்காந்துருக்கிற பேக் சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் ஒரு கிலோமீட்டரில் பாலாறும் இருக்குது. ஸோ அங்கேயும் நல்ல மீன்கள்லாம் கிடைக்கும். ஆனால் இப்போ தண்ணி அதிகமாக ஓடாதனால இப்போ எங்கள் யாரும் அங்கே மீன் பிடிக்கிறதில்ல.
மாட்டிக்கிச்சு நினைக்கிறேன். மாட்டிக்கிச்சு சொல்ல, அதான் வலிச்சுன்னு போகுது பொறுமையாக.
வலிச்சுன்னே போகுது. சைஸ் கிடைச்சாலும் ஓகே. எத்தனை தடவை கையை குத்தி தெரியுங்களா? அடிட்டா அடிட்டா
வந்து என்ன மாட்டிக்கிச்சு போகுது ஃபுல்லாக.
இப்படி தான் பிடிக்கணும். ஒரு நிமிஷம்.
ஓரளவுக்கு அந்த சிறிய சைஸ் மீனோ இல்லை அது கொஞ்சம் மீடியம் சைஸ் மீனோ கிடச்சிச்சின்னா பார்த்தீங்கன்னா அதை வாய் பகுதியில் பிடிச்சி தூக்க முடியல.
பிளேஸு
உடம்பை தான் நம்ம தொட வேண்டியதாக இருக்குது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா முள்ளை விரித்து கையை குத்த ஆரம்பிச்சிடும்.
சும்மா வச்சு பாருங்க. அண்ணா
இப்போ கிடச்சது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சைஸ் ஜிலேபி மீன். அது மீனை தூக்கும் போதே பார்த்தாலே தெரியும், சூப்பராக அது விளையாண்டுக்கிட்டு வரும்.
வேற மாதிரி வேற மாதிரி என்ன
சூப்பர் சைஸ் ஐயா, சூப்பர் சைஸ்.
நல்ல சைஸுங்க. ஆத்தூர் ஏரியில் அண்ணன் வந்து கலக்கிறாரு.
இந்த மாதிரி பெரிய சைஸ் மீன்லாம் தூண்டில் மாட்டிச்சுன்னா அதை லாக் பண்ணி தூக்குறதுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது வந்து தண்ணியில் வந்து நம்ம தூக்கும் போது அது வர்றதே பார்த்திங்கன்னா எதிரடையாக போயிட்டு சூப்பராக நீந்திக்கிட்டு தான் வரும்.
பார்த்துங்க, இப்படி தான் பிடிக்கணும்.
ஏதாவது இருக்கா இது போட்டு காமிக்கிறதுக்கு? ஒத்தா அவ்வளோதான். அந்த முள் செம்ம முள் ஐயா. அது ஒத்துச்சுன்னா அவ்வளோதான்.
அப்படி இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்காப்புல இருக்குது. ஃபஸ்ட்டு மாட்டினார் ஃபுல்லாக கரியல்னு மாட்டினார்.
வேறு இப்படி தான் பிடிக்கணும். வேறு இந்த முள் கூட மோசமான முள், குத்துச்சுன்னா அவ்வளோதான். பயமாக இருக்குது ஐயா.
பார்த்து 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 புடி புடி புடி. அண்ணன் மிஸ் பண்ணியிருப்பார், கேட்ச் பிடிச்சிட்டாரு, கையில் ரத்த காவு வாங்கிட்டாரு.
சொல்லணும். ஓகே,
நல்லா மீன் கிடச்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சைஸில் இருக்கிற சின்ன சின்ன கண்டை மீன்கள் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து டிஸ்டர்ப் பண்ணோம். அந்த மாதிரி தான் இப்போ ஒரு மீன் வந்து நம்ம தூண்டிலில் மாட்டியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இதை விட ஒரு மடங்கு கொஞ்சம் பெருசாக வளரும்.
இது வரேன், இந்த ஒரு போய் மாட்டி. இது சின்ன மீன் கரெக்டாக அதில் போய் மாட்டிக்குது.
அவ்வளோதான் இதோட சைஸு. ஸோ இந்த மாதிரி மீன்கள் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ப்ளே பண்ணிட்டேன், ப்ளே பண்ணிட்டேன்.
டைமில் தான் வந்து கிடைக்கிறாங்களே. சரி, நான் சுருட்டுறேன், போடுங்க.
ஸோ இன்றைக்கி ஓரளவுக்கு மீன் கிடச்சிருக்கு. இன்றைக்கி இந்த ஃபிஷ்ஷிங்கை முடிச்சுக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். ஏன்னா சீக்கிரமாகவே இருட்ட ஆரம்பிச்சிடும்.
அண்ணன் இன்னைக்கு இவ்வளோ தான் பிடிச்சிருக்காரு.
ஸோ அதை ரொம்ப தூரம் நடக்க வேண்டியது இருக்கும். அதனால் சீக்கிரமாக கிளம்புறோம். ஸோ எங்களுடைய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். அதிக பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.